கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை மையப்பகுதியில் வட்டார போக்குவரத்து அலுவலகம் அமைத்து தர வேண்டும் என அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் தமிழ்ச்செல்வம் சட்டப்பேரவையில் வலியுறுத்தினார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி ஊத்தங்கரை சுற்றியுள்ள பகுதியில் இருந்து கிருஷ்ணகிரி வட்டார போக்குவரத்திற்கு அலுவலகம் சுமார் எழுபது கிலோமீட்டர் தூரம் உள்ளதால் ஊத்தங்கரையிலிருந்து அலுவலகம் செல்ல இரண்டு சுங்க சாவடிகள் கடந்து செல்ல வேண்டியுள்ளது. புது வண்டிகள் பதிவுக்கும் பதிவு கொண்டு செல்லவும் மற்றும் விபத்துக்குள்ளான வாகனங்களை கொண்டு செல்லவும் மிகவும் சிரமப்படுகிறது. எனவே ஊத்தங்கரை மையப்பகுதியை புதிய வட்டார போக்குவரத்து அலுவலகம் அமைத்திட அரசு ஆவண செய்யுமாறு செய்யும் என்பதனை தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.